நான் என்ன அநாகரிகமா பேசிட்டேன்? என்ன வார்த்தைன்னு சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறேன்.
அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கறதே
அப்பன்ங்கிறது கெட்ட வார்த்தையா?
Even though they abuse me with such a bad words that I have ever heard in my life.
என்ன கெட்ட வார்த்தை பேசுனீங்க?
ஐயா, அது ஒண்ணு இல்லையா
சார்? சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இது என்ன ஏடிஎம்? இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஏன்னா அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டான். தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
என்ன ஏடிஎம்? இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஏன்னா அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டான். தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
என்னடா இவன் இப்படி பேசிட்டு போறான்? கொஞ்சம் கூட ரோஷம் இல்ல.
நீ சொல்லிதான் தெரியுமா?
அப்பன்ங்கிறது கெட்ட வார்த்தையா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு,
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க.
Good afternoon madam. Madam, நான் வந்து என்டர் பண்ணாரு.
வெளியே போகணும் ஐயோ ராஸ்கல்களா.
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. நான் இதுக்கும் பதில் சொல்லுவேன். இது நேரடியா பதில் இல்லைங்களா?
Said nothing much for the middle class. Most of the PR, this is what those parties.
போனா மூஞ்சி சுடுதண்ணி புடிச்சு மூஞ்சில.
Ma'am, do you believe India will remain a bright spot, ma'am? Please do.
Next question, please. Next question, please.
இல்ல, நியமன பதவிகள்ல வந்தவங்களுக்கு வந்து அந்த பதவியினுடைய மதிப்பு மரியாதை, அதனால மக்களுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாம் புரியாம பேசிட்டு இருக்காங்க.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வெளினா என்னன்னு. நான் வளர சொன்னதுக்கு கூட பக்கத்துல உட்காந்துருப்பியா?
இல்லவா?
அப்படியே இந்த மழை வெள்ளம் வந்த நேரத்திலயும் நம்முடைய மக்கள் தானே வந்து எட்டி பார்க்கலாம்ல. ஒரே நாடு ஒரே தேசம் அப்படின்லாம் சொல்றீங்க, ஒரே தேர்தல்னா பேசிட்டு இருக்கீங்களே, தமிழ்நாடு இதே தேசத்துல தானே இருக்கு.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேர். ஏதோ சேர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த நியமன பதவியில இருக்கவங்க மக்களை வந்து சந்திச்சிருந்தாங்கன்னா சரி மழை பெஞ்சிருச்சு போய் பார்த்தாதான் அடுத்த தடவை ஓட்டு போடுவாங்க அப்படின்ற ஒரு பயம் வரும்.
சாரி, எனக்கு தெரியாது.
இவங்களுக்கு அந்த பயம் கிடையாது. டைரக்டா வந்து ராஜ்யசபா எம்பி, அதுவும் வேற ஒரு மாநிலத்தில இருந்து வந்து ஜெயிச்சு போயிட்டாங்க, அதனால வராம இருந்திருக்கலாம்.
ஜெயிக்கல, அவங்க நியமனம் செஞ்சிருக்காங்க அந்த ஆதரவை வச்சு.
சிங்கிள் டீக்கு சிங்கி அடிக்கிற உனக்கு இதெல்லாம் தேவைதானாடா?
ஒன்றிய அரசாங்கத்துடைய குழுவினர் இங்க வந்து ஆய்வெல்லாம் செஞ்சாங்க. ஆய்வு செஞ்சப்போ வந்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு அவங்களே பாராட்டியிருக்காங்க. நீங்க என்னன்னா ஒழுங்கா வேலை செய்யல, ஸ்பாட்டுக்கு வரலங்கிறீங்க. அப்ப நீங்க ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராவே கேள்வி கேட்கறீங்களா?
ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாரு.
ஏன்னா annamalai இதே தான் சொல்லியிருந்தாரு, ஒன்றிய அரசு அதிகாரிகள் என்ன வேணா சொல்லலாம், நாங்களும் அதை ஏத்துக்க முடியாது.
யாருடா ஓனரு?
டக்ளஸ் என்ன?
யாரு டக்ளஸ் அண்ணா? ஏண்டா நேத்தா அவனை வேலைக்கு சேர்த்து அவனை போய் ஓனர்ன்றீங்க?
யோ மரியாதையா பேசியா, அவரே பாவம் உன்னை வேலைக்கு வச்சிருக்காரு, விரட்டி விட்டுற போறாரு.
என்ன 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 வேலைக்கு வைக்கிறது? ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியா?
2015ல இருந்து பேரிடர் பாதிக்கப்பட்ட இந்த இதுக்காக கொடுக்க வேண்டிய நிதின்னு பார்த்தோம்னா ஒரு தோராயமா ஒரு புள்ளிவிவரமா சொல்லியிருக்காரு. நம்ம அப்ராக்சிமேட்டா சொன்னா 1,27,000 கோடி வரைக்கும் வந்து வேணுங்கிறது இருக்கு. ஆனா அவங்க நமக்கு வந்து கொடுத்திருக்கிறதுன்னு பார்த்தோம்னா சுமார் 5800 கோடி.
இந்தா இருப்பா, இந்தாப்பா செலவுக்கு வச்சுக்கோப்பா.
அதாவது பர்சன்டேஜ் போடுறாரு, இது 4 புள்ளி சம்திங் 64ன்னு நினைக்கிறேன். அதாவது பாஜக இங்க வாங்கக்கூடிய வாக்குகள் தான் நீங்க வந்து ஒதுக்குவீங்க போலங்கிறாரு.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
மிகு நிதியமைச்சரனுடைய மரியாதைக்குரிய அப்பா வீட்டு சொத்தா நான் கேக்குறேன், எங்க மக்கள் கொடுத்த அந்த வரி பணத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு தானே நான் கேக்குறேன், இதுல என்ன தப்பு அப்படின்னு திரும்பி கேட்கிறாரு உதயநிதி ஸ்டாலின்.
என்ன காசு கேட்ட வந்துட்டாங்க. நம்ம காசை கேட்டதுக்கு என்ன மாதிரி கொந்தளிக்கிறாயா?
இந்த ஜிஎஸ்டி வருவாயில இருந்து மாநிலங்களுக்கு வர வேண்டிய நிதி அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு 2967 கோடி வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு 13,000 கோடி கொடுத்திருக்காங்க.
சார் நியாயமா நீங்க அடிக்கணும்.
அடிச்சு என்னப்பா ஆக போகுது? பெட்ரோல் ரேட் இறங்க போகுதா? நாட்டோட தலையெழுத்து மாறிட போகுதா? இல்ல நீ திருந்திர போறியா?
அதுல வந்து தமிழ்நாட்டுக்கு 2967 கோடி வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துக்கு 13,000 கோடி கொடுத்திருக்காங்க. என்னன்னா நம்ம தான் வரி பகிர்வுல டாப் 3ல இருக்கிற ஒரு மாநிலம்.
இது ஒரு பேரிடர் சமயம், நாங்க ஆல்ரெடி பணம்
பேரிடர்லாம் இல்லைங்க. நீங்க என்ன
இந்த நாட்டுல பேரிடர்னு ஒண்ணு கிடையாது.
நாங்க எவ்வளவு நடந்தாலும் நாங்களும் சொல்றது இல்லையே. ஏங்க சொல்லாம இருக்கிறதுக்கு நீங்க வருத்தப்படணுங்க.
உங்களுக்கு பாவமா இருக்கா?
இல்ல, எனக்குலாம் ஜாலியா தான் இருக்கு.
நிதியமைச்சர் ரொம்ப கூலா சொல்லிட்டு போறாங்க.
உதயநிதி அதுக்கு ஒண்ணு சொன்னாரு பாருங்க, பாஜக ஆட்சியே ஒரு பேரிடர் தான்.
பாயிண்ட்.
மழையில வெள்ளத்துல நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டு துயரப்பட்டு சொந்த நாட்டுக்குள்ளாரே அகதி மாறி அல்லல் பட்டு துடிச்சுக்கிட்டு இருந்தாலும் நம்ம அப்படியே வரிய வந்துட்டு கொடுத்தா அங்க இன்னொரு மாநிலம்.
நானே எங்க அம்மாளுக்கு தான் பிறந்தேன், நான் என்ன கூத்தியாக பிறந்தேன்? ஆமாடா, நீ கூத்தியாளுக்கு தான் பிறந்தேன்.
அதே மாதிரி சு வெங்கடேசன் முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சிருக்காரு.
இது மகாவுக்கு பிடிக்காது. இதை ஓகே பண்ணுங்க. ஹலோ, யார் பேசுறது?
ஆஹா, வந்தான்னா இவன் பேச்சு ஜெயிக்க முடியாது.
நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வானிலை ஆய்வு மையம் டிசம்பர் 12ஆம் தேதியே வந்து அறிவிப்பு கொடுத்துருச்சு. டிசம்பர் 17ஆம் தேதி மழை கொட்டிட்டு இருந்த அன்னைக்கு நைட்டு எதுக்கு கன்னியாகுமரியில இருந்து காசி தமிழ் சங்கத்துக்கு பிரதமர் மோடி ட்ரெயினை வந்து தொடக்கி வச்சாரு?
அப்ப எவன் வீட்டுல இலை உளுந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பகல்ல ஃபர்ஸ்ட் நைட் நடக்கணும், அப்படிதானே?
மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணா சொல்லலாம்.
சார், யோசிக்கிறதுக்கு நேரம் இல்ல, சீக்கிரம் கையெழுத்த வாங்குங்க. சீன் முடியறதுக்குள்ள கிளவி செத்துற போது.
மக்கள் அங்க மழையில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸா பணத்தை 12ஆம் தேதி டிசம்பருக்குள்ள 900 ரூபா கொடுத்து, 900 ரூபா கொடுத்து, 900 ரூபா கொடுத்து.
டேய், 50 காசு, 50 காசுல பாதி நாலாம் அதே கவர்மெண்ட் காணாம ஆக்கிச்சு. போடா, மூஞ்ச பத்தியா புடிங்க விட்ட பல்பு மாதிரி போடா சாடிஸ்ட்.
அட்வான்ஸா பணத்தை 12ஆம் தேதி டிசம்பருக்குள்ள 900 ரூபா கொடுத்து.
நாங்க கேட்டது 21,000 கோடி, ஆனா அவங்க கொடுத்தது 450 கோடி.
அம்மா இப்படி பேசினாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசிச்சு பேசணுங்க.
கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா, ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல. நீ சொல்லிட்டல்லப்ப.
பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா. அதனால பண்ணுவாங்க, அதனால கொஞ்சம் பொறுமையா. அதனால பண்ணுவாங்க, அதனால கொஞ்சம் பொறுமையா. அதனால பண்ணுவாங்க, அதனால கொஞ்சம் பொறுமையா.
புல்ஷிட். என்ன ஃபேமிலி உங்க ஃபேமிலி? யார் கேட்டு இவனை சேவ் பண்ணீங்க? ஏன் நான் வரவன வெயிட் பண்ண மாட்டீங்களா? மனுஷனை கொஞ்சம் பொறுமை வேணும்.
என்ன அநியாயம், என்ன அநியாயம். இயர் 1 April 2023க்கு ஓபனிங் பேலன்ஸ் தமிழ்நாடு 813 ரூபாய், 813 ரூபாய்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.